மயிலாடுதுறை அருகே Pandoor ஊராட்சி ஒன்றிய அரசு துவக்கப்பள்ளி இருக்கு. இங்க 30 பசங்க 1 to 5 வரை படிச்சுட்டு வராங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி பல லட்சம் ரூபாய் செலவு செஞ்சு பள்ளிக்கூட கட்டிடத்தை சீரமைச்சிருக்காங்க. டிட்வா புயலால 3 நாளா மயிலாடுதுறையில தொடர்ச்சியான மழை கொட்டி தீர்த்துருச்சு. மழைக்கு தாக்கு பிடிக்க முடியாம புது கட்டிடத்தோட மேற்கூரை கான்கிரீட் பிளம் கேக் மாதிரி டொப்பு டொப்புன்னு கீழே விழுந்துட்டு இருக்கு. கூரை வழியா சொட்டு சொட்டா வழிஞ்ச மழை தண்ணி classroom முழுசும் தேங்கி நிக்குது. பள்ளி சுவர் வழியாவும் மழை தண்ணீர் ஒழுகுது. இதனால பசங்க classroom ல உட்கார்ந்து படிக்க முடியாம கிளாஸ் ரூமுக்கு வெளியே உட்கார்ந்து பாடம் படிக்கிறாங்க. சத்துணவு ஊழியர்கள் துணையோட டீச்சருங்க மழை தண்ணிய வெளியேத்தி கிளாஸ் ரூம்களை உலர வைக்கிற வேலையில இருக்காங்க. எப்போ மழை பெஞ்சாலும் இதுதான் நிலை. பாவம் பசங்க.
அதுக்கு ஏதாவது நடவடிக்கை உடனடியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் பிள்ளைங்களை அழைச்சிட்டு உள்ளே போவேன்.
என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு என்னன்னு தெரியல உங்களுக்கு. அதாவது ஏதோ ஒரு இடத்துல பண்ணாங்க, கொஞ்சம் ஒரு இடத்துல விழுந்துருக்கலாம். ஃபுல்லாவே விழுதுமா ஃபுல்லா.